Aadi Thabasu என்பது தமிழ் மாதமான ஆடியில் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான திருவிழா. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சங்கரன்கோவிலில் இந்த விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழாவின் முக்கிய நோக்கம் சிவபெருமானும் Vishnu வும் ஒருவரே என்பதை உலகிற்கு உணர்த்துவதுதான். இந்த விழாவின் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. வீடியோவை பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம Ragasiyam Peasugirathu சேனல்லை நிறைய பேர் ரசிச்சு பார்க்கறாங்க. ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம விட்டுறாங்க. நீங்க மட்டும் அவங்கள மாதிரி இருக்காதீங்க, இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற தெய்வீக கதையை பார்ப்பதற்கு உங்கள் Ragasiyam Peasugirathu சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது தெய்வத்தின் நேரம். ஒரு காலத்தில் சங்கன் மற்றும் பதுமன் என்ற இரண்டு நாகங்கள் வாழ்ந்து வந்தன. சங்கன் சிவபெருமானின் பக்தன், பதுமன் Vishnu வின் பக்தன். இருவரும் தங்கள் தெய்வமே பெரியவர் என்று அடிக்கடி சண்டையிட்டுக் கொள்வார்கள். இந்த குழப்பத்தை தீர்க்க பார்வதி தேவியிடம் சென்றனர். அப்போது பார்வதி தேவி, சிவபெருமானும் Vishnu வும் வேறுபட்டவர்கள் அல்ல, இருவரும் ஒரே பரம்பொருளின் வெவ்வேறு வடிவங்கள் என்பதை அவர்களுக்கு உணர்த்த முடிவு செய்தார். அதற்காக அவர் கோமதி அம்மன் என்ற பெயரில் பூமிக்கு வந்து சங்கரன் கோவிலில் கடும் தவம் தபசு மேற்கொண்டார். அவர் ஊசி முனையில் ஒற்றைக் காலில் நின்று தவம் இருந்தாங்க. அவரது தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் பாதி சிவன் பாதி Vishnu என சங்கரநாராயணராக காட்சி கொடுத்தார். இதன் மூலம் Vishnu சிவன் ஒன்றே என்ற தத்துவத்தை உணர்த்தினார். இந்த நிகழ்வை நினைவுகூரும் வகையில் ஒவ்வொரு ஆடிப்பூரணை அன்று இந்த திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழா 12 நாட்கள் நடைபெறும். இதில் அம்மன் தபசு கோலத்தில் காட்சி தருவதும் இறுதியாக சங்கரநாராயணர் கோமதியம்மனுக்கு காட்சி தருவதும் முக்கிய நிகழ்வுகளாகும். இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு சங்கரநாராயணரை வழிபட்டால் வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கும். இது போன்ற தெய்வீக கதையை பார்ப்பதற்கு நம்ம Ragasiyam Peasugirathu சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க எண்ணங்களில் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தெய்வீக கதைகள் தெரிஞ்சிக்க வேண்டும் என்றால் நம் Ragasiyam Peasugirathu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.